இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மல்கியாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 8வது வசனம். நீங்கள் கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல, நீங்கள் கால் ஊனமானதையும் நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே, அதை உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன்மேல் பிரியமா இருப்பானோ, உன் முகத்தை பார்ப்பானோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். கண் ஊனமான, கால் ஊனமான நோயுற்றதை கர்த்தருக்காக பலியிட கொண்டு வந்ததை கர்த்தர் இங்கு கண்டித்து உணர்த்துகிறார். நம்மை படைத்த தேவன் நாம் வாழ தேவையான சகல வசதிகளையும் உண்டாக்கி நமக்கு ஜீவன், சுகம், பலத்தை தந்தருளி நம்முடைய கைகளின் பிரயாசங்களை எல்லாம் வாய்க்க பண்ணி ஆடு மாடுகள், தானியங்கள், பொன் வெள்ளி ஆகிய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெருக பண்ணி நம்மை ஆசீர்வதித்திருக்க, கண் ஊனமானதையும் கால் ஊனமானதையும் நோயுற்றதையும் தேவனுக்கு காணிக்கையாக கொண்டு வருவதை குறித்து உன்னை ஆளுகிற அரசனுக்கு அதை செலுத்தும் போது அவன் அதிலே பிரியமாய் இருப்பானோ என்று கர்த்தர் கேட்கிறார். தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து அவருக்கு நாம் கொடுப்பது முதல் தரமானதாக இருக்க வேண்டும். ஆடு மாடுகளிலே கொழுமையானதை நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். குறையில்லாத ஊனம் இல்லாததை நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டும். காயீன் நிலத்தின் கனிகளில் சிலவற்றை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆனால் ஆபேல் தன் மந்தையிலே தலையீற்றுகளிலும் அவைகளிலே கொழுமையானவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் கொண்டு வந்த காணிக்கைகளையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கைகளையும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து நாம் தேவனுக்கு கொடுப்பது முதல் தரமானதாக இருக்க வேண்டும். அனைத்துக்கும் உரிமையாளர் அவரே. அவர் அளித்த ஆசீர்வாதத்திலிருந்து முதல் தரமானவைகளை நாம் கொடுக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த காலத்தை, நாட்களை, முதல் தரமானதை, முதல் மணி நேரத்தை நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். நம் சொந்த தேவைகள், வேலைகள் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கடைசி நேரத்தில் தேவனை தேடி வருவது நல்லதல்ல. நம்முடைய வாழ்நாளில் வாலிப நாட்களை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொன்னாரே, அவரையே தேட வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவருடைய சித்தத்தையே நாம் நிறைவேற்ற வேண்டும். அதிகாலை நேரம் நாம் தேவனை தேட வேண்டிய நேரம், தேவனோடு உறவாட வேண்டிய நேரம். நாம் பேச வேண்டிய முதல் நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவனை முதன் முதலில் சந்திக்காதபடி, அந்த நேரத்தை மற்ற காரியங்களுக்கு நாம் செலவு பண்ணாதபடி, தேவனை வஞ்சிக்காதபடி அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, கனத்தை அவருக்கு அளித்து அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில முதல் பகுதி யாருக்கு கொடுத்திருக்கிறோம்? முதலிடம் தேவனுக்கு கொடுத்திருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணியைப் போல எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் கூடவே இருந்து எங்களை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் கூட உம்மை நேசிக்கவும், எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் நீர் ஆளுகை செய்யும்படிக்காக எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை உமக்கு உகந்த ஜீவ பலியாக அர்ப்பணிக்கிறோம். வரப்போகிற 2026வது ஆண்டின் ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் உம்முடைய சமூகத்தை நாடி தேடவும், எங்களுடைய வாழ்க்கையின் கொழுமையானதை முதல் மணி நேரத்தை உமக்குரிய கனத்தை உமக்களித்து அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய வசனத்தின்படி வாழவும் அர்ப்பணித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.